Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட தொடர்ந்து நம்ம திறப்பின் வாசல் ஜெபத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கூட பாகம் 3 குறித்து நம்ம பார்ப்போம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், இஸ்ரவேலிலே ஒரு திறப்பு கண்டது. அங்க இருக்கிற ஜனங்கள் நிறைய அருவருப்புகளை செய்தார்கள். அதன் நிமித்தம் கர்த்தர் அந்த தேசத்தின் மேல் கோபம் கொண்டு அழிக்க சித்தமானார். அது அந்த இஸ்ரவேல் மக்கள் திறப்பில நின்று ஜெபித்தது நிமித்தம் அவர்களுக்கு அந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு உதவி செய்தார் என்று நம்ம பார்த்தோம். இன்றைய தினத்துல கூட பழைய ஏற்பாட்டுல ஒரு மனிதன் திறப்பின் வாசலில் நின்று ஜனங்களுக்காக ஜெபிக்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்து சித்திரவதைகளை அடிமைத்தனத்துல மிகவும் கூக்குரலிட்டு கொண்டு இருந்தார்கள். மிகவும் பாவம் பெருகி இருந்தது அந்த இடத்துல என்று நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த பார்வோன் கிட்ட இருந்து இந்த ஜனங்களை அவர் கர்த்தர் தப்புவித்து கொண்டு வரும்படிக்கு எவ்வளவு அற்புதங்களை செய்தார், எவ்வளவு பெரிய காரியங்களை செய்தார். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அவர்களை காப்பாற்றினார். அந்த பார்வோன் இடத்திலிருந்து பல பல அற்புதங்களை செய்து பல காரியங்களை செய்து அங்கிருந்து வெளியே கொண்டு வருவதற்குள்ள அந்த பார்வோனுடைய இருதயம் எவ்வளவு கடினப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் தம்மை ஆராதிக்கும்படி அங்கிருந்து தெரிந்து கொண்டு அவங்களுக்கு கூக்குரலை கேட்டு அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்தார். அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாம ஒரு ஓரேபுன்ற அந்த இடத்துல வந்த பொழுது மோசே மலையின் போய் வர தாமதமான போது இவங்க என்ன யோசிக்கிறாங்க, பார்வோனுக்கிட்ட ஆரோன் கிட்ட போய் சொல்றாங்க, மோசே மலைக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் கீழே இறங்கி வரல, அவருக்கு என்ன நடந்துச்சோ. அவங்க சொல்ற வர விதம் என்னன்னா, அவர் ஒருவேளை மரித்து கூட போயிருக்கலாங்கிற எண்ணத்தோட சொல்றாங்க. அவருக்கு என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆகினால நமக்கு முன் செல்லும் தெய்வங்களை நம்ம என்ன பண்ணலாம், உண்டு பண்ணலாம் சொன்ன உடனே ஆரோன் கொஞ்சம் கூட யோசிக்கல. இல்ல இருங்க, இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், இவ்வளவு நாள் காத்திருந்தோம், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், கொஞ்சம் பொறுத்து இருக்கலாம் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. சரி, உங்களுடைய நகைகள் எல்லாம் கழட்டி கொடுங்க என்று சொல்லி ஒரு பொன் கன்று குட்டி அந்த ஓரேபிலே செய்து பண்டிகையை ஆசரிக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அந்த இடத்துல அநேக தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அங்கே மலையின் மேல் இருக்கிற மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ சீக்கிரமா கீழே இறங்கி போ, தங்கள் ஜனங்களை என்ன பண்ணாங்க, நீ எகிப்திலிருந்து கொண்டு வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று கர்த்தர் மிகவும் வருத்தப்படுகிறார். ஆனா கர்த்தருக்கு சரியான கோபம் வருகிறது. நான் இந்த ஜனங்களை அழிக்க போகிறேனே, இவர்களை விட்டு தூரப்போ, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், இவர்களை விட்டு நீ தூரப்போ என்று சொல்லுகிறார். ஆனாலும் மோசே கர்த்தாவே அவர்களுக்கு இரங்கும் என்று அவரிடத்துல வேண்டுவதை நாம் பார்க்கணும். உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆபிரகாம் அந்த தேசத்துல இருக்கும்போது லோத்துவோட அந்த சோதோம் கொமோரா அழிக்க போவதற்கு அந்த 3 தூதர்கள் போகும் பொழுது பிதாவை நோக்கி ஜெபிக்கிறான். எப்படி ஜெபிக்கிறான்? 10 நீதிமான்கள் நிமித்தம் இந்த தேசத்தை அழிக்காமல் இருப்பீரோ என்று அவன் கேட்கிறான். ஆகினால தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த எப்படி இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே ஒரு காரியத்தை செய்தனோ அதே போல நாம் வாழுகிற அந்த ஏரியா, நமக்கு அந்த தெருவுல நம்ம அந்த வசிக்கிறோம்னா அந்த இடத்து அந்த ஏரியாவுக்கு நம்ம தான் பொறுப்பு. அந்த ஜனங்களுக்காக நம்ம திறப்புல நிக்கணும். அடுத்தது அந்த ஏரியாவுக்காக திறப்புல நிக்கணும். அடுத்து அந்த ஊருக்காக திறப்புல நிக்கணும். நிச்சயமாக நம்ம 10 நீதிமான்கள் இருந்தாலும் அவங்களுடைய ஜெபத்தை கேட்டு அந்த தேசத்தை அழிக்காதிருப்பார். சரி, இந்த மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக என்ன செய்தார் என்பதை குறித்து சங்கீதம் 106 23வது வசனத்தை வாசிக்கிற கவனிங்க. ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். எனவே தேவ பிள்ளைகளே, ஒரு மோசே அத்தனை லட்சம் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்து அவர்கள் அவ்வளோ தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று தேவன் சொல்லியும் அவர்களை அழிக்க சித்தமாகியும் அவர்கள் மேல் இருந்த அவருடைய அன்பின் நிமித்தம் திறப்பில நின்று செபிக்கிறார். எதற்காக? அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு. அங்க கூட அந்த இஸ்ரவேல் அந்த நம்ம எசேக்கியேல்ல வாசித்தது கூட தேவன் அழிக்கும் பொருட்டு வந்தார். ஆனாலும் கர்த்தர் என்ன செய்தார்? அந்த ஜனங்கள் பெருமூச்சு விட்டு அழுதார்கள். அங்க இது பண்ணாங்க, அவங்களை உருக்குவேன் என்று சொன்னார். கர்த்தர் அவர்களுக்காக தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு மனம் இறங்கினார். இன்றைக்கு நாமும் கூட நம்ம வாழுகிற தேசத்துக்கு உத்தரவாதமாய் இருக்க வேண்டும். நம்மை நம்பி ஒரு இடத்துல வைத்திருக்கிறார், ஒரு ஏரியாவில நம்மளை வைத்திருக்கிறாருன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. நம்ம அதை அந்த பொறுப்பு நம்ம கையில தான். நாளைக்கு உங்க அந்த ஏரியாவில நீ இருந்தி, நீ அதுக்காக ஜெபிக்காம விட்டுட்டே ஒரு தவறு நடந்தது என்று நம்ம இடத்துல கேள்வி கேட்பார். திறப்பில் நிற்குவது மிகவும் முக்கியம். ஆகையினால நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக ஜெபிக்கிற இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த திறப்பின் வாசல் ஜெபம் அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்கும். எதற்காக திறப்பில நிற்கிறோம் என்று புரிந்து உணர்ந்து ஜெபிக்கும் பொழுது இன்னும் மகிழ்ச்சி. ஆகினால அவர்களுக்கு இன்னும் புரிய வைக்க உதவி செய்யும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.